கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நாள் 9. இன்றைய ஆராதனையின் தலைப்பு கசப்புணர்விலிருந்து விடுதலை, freedom from bitterness. கசப்புணர்வு என்பது மிகவும் மோசமான குணங்களில் ஒன்று. இந்த கசப்புணர்வு ஒருவருக்கு வந்துவிட்டால் அது உறவுகளை முற்றிலும் பாதித்துவிடும். நல்ல உறவில் இருந்தவர்கள் கூட திடீரென எதிரிகளாக மாறிவிடுவார்கள். நல்ல நண்பர்களாக நீண்ட நாள் இருந்தவர்கள் கூட திடீரென ஒருவருக்கொருவர் நிரந்தரமாக உறவை துண்டித்து விடுவார்கள். இந்த கசப்புணர்வு என்பது நம்முடைய உறவினர்கள் அல்லது நம்முடைய நண்பர்கள் அல்லது நம்முடைய சபையில் உள்ள சகோதர சகோதரிகள் சொன்ன வார்த்தைகள் அல்லது நம்மை நடத்தின விதம் அல்லது அவர்களது நடவடிக்கைகள் நமக்கு வேதனையை கொடுத்திருக்கும். நாம் அதை குறித்து அவர்களிடம் பேசாமல் அதை மனதில் வைத்திருப்போம். பின்பு அதுவே கசப்புணர்வாக மாறி நம் உறவுகளை பாதித்துவிடும். இந்த கசப்புணர்வு ஒருவருக்கு வந்துவிட்டால் மற்றவர்கள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மறக்கச் செய்துவிடும். நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், சபையில் உள்ள சகோதர சகோதரிகள், சபை தலைவர், இப்படி இவர்கள் நமக்கு செய்த அனைத்து நல்ல காரியங்களையும் மறக்க செய்துவிடும். இந்த கசப்புணர்வு சபையின் மேலும் வந்துவிடும். அதனால்தான் சில பேர் சபையை விட்டு போகிறார்கள், சில பேர் தேவனை விட்டும் போய்விடுகிறார்கள். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் வசனம் 15, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும். இந்த வசனம் மூலம் தேவன் வெளிப்படுத்தும் முக்கிய காரியங்கள்: 1, தேவன் மிகுந்த கிருபையுள்ளவர். 2, நாம் எந்த சூழ்நிலையிலும் அவருடைய கிருபையை இழந்துவிடக்கூடாது. 3, எந்த ஒரு கசப்பான வேரும் உருவாகாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். 4, கசப்பான வேர் கொண்டவர்கள் கலகத்தை உண்டாக்குகிறவர்கள். 5, கசப்பான வேர் கொண்டவர்கள் அநேகருடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்தி விடுவார்கள். இந்த வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய காரியம், கசப்புணர்வு என்பது விஷம் போன்றது. இது நம்மையும் அழித்து மற்றவர்களையும் அழித்துவிடும். இந்த கசப்புணர்விலிருந்து எப்படி விடுதலையாவது? 1, தேவனிடம் நம்முடைய கசப்புகளை குறித்து நன்கு ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் போது இந்த கசப்புணர்விலிருந்து குணமாவதற்கு தேவன் கண்டிப்பாக உதவி செய்வார். 2, நம்முடைய கசப்புணர்வை குறித்து நம்முடைய வழிநடத்தினரிடம் பேச வேண்டும். அவர்கள் கொடுக்கும் ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும். 3, யார் மேல் நமக்கு கசப்புணர்வு இருக்கிறதோ அவர்களிடம் சென்று இதை குறித்து மென்மையாக பேசி ஒப்புரவாக வேண்டும். 4, கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் அவர்களை மன்னிக்க வேண்டும். இந்த 4 காரியங்களையும் செய்யும் போது நம்முடைய கசப்புணர்ந்து வெளியே வர முடியும். தேவனை அறியாத காலங்களில் இந்த பாவங்களிலிருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். நாம் இவ்வகையான பாவங்களிலிருந்து மீண்டு வருவதற்காகத்தான் இயேசு சிலுவையில் பலியானார். ஏனெனில் கசப்புணர்விலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். யாதொருவர் மீது ஏதாவது கசப்பு இருந்தால் அவர்களோடு ஒப்புரவாகி விடுதலை பெறுவோம். ஆமேன். கசப்புணர்விலிருந்து விடுதலை கொடுக்கும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.